தலைவர் முப்பது ஆண்டுகளாக நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பது கண்டிப்பாக தெரியும். நைன்ல தஞ்சாவூர்ல மகமானு ஒரு ஹோட்டல்ல நம்ம தலைவர் வந்து மீட்டிங் போட்டப்போ அதிலிருந்தே நமக்கு சங்கத்துக்காக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் சங்கத்திற்கு முக்கியமாக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் ரவீ ஜி ரவீந்திரநாத் அவர்களுக்கும் நமது சாந்தி மேடம் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஆய்வுட நுட்பனர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக என்ன கோரிக்கைன்னா, இந்த அரசாணை முன்னூத்தி தொண்ணூறை கண்டிப்பாக இந்த அரசு ரத்து செய்ய வேண்டும். எங்களுக்கு தேவையான குறைந்தபட்ச இடத்தை ஒதுக்கி அரசாணை வெளியிட வேண்டும். இதை உடனடியாக செய்ய வைத்தால் ஒவ்வொரு ஒன்றியங்களாக மாவட்டங்களாக இந்த போராட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடரும். அதில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று ஒரு கோரிக்கையாக வேண்டுகோளாக வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அருமையாக உரையாற்றிய தர்மராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரைத் தொடர்ந்து நம்ம துறையில வந்து பெண்கள் தான் அதிகம் சொல்லி மதுரை மாவட்ட தலைவர் சொன்னாரு. அவர் சொன்னதுக்காண்டியே வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட மகளிர் அணி தலைவி திருமதி சரஸ்வதி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
மேடையில் மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும் என்னோட தோழர்களுக்கும் சேர்ந்து ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சுக்கிறேன். ஆக்சுவலா நம்ம இங்க ஏன் வந்து நிக்கணும்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். நம்மளுக்கெல்லாம் வேலை இருந்துச்சுன்னா, வேலை கிடைச்சிருந்துச்சுன்னா, இப்ப என்னோட வயசுக்கு இருக்குது, என் வயசுல எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா நான் லேப் வைக்க போறது இல்லை. நம்மளுக்கு வேலை கொடுக்கல, கிடைக்கல. அதனால நம்ம வாழ்வாதாரத்தை காப்பாத்துறதுக்கும் நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்கும் நம்ம லேப வச்சு நம்ம வச்சதோடு இல்லாம நம்ம கிட்ட ஒரு ஒரு ஒருத்தரோ ரெண்டோ நம்மளோட இதுக்கு ஏத்த மாதிரி ஒருத்தர் வேலையும் கொடுத்து நம்ம இந்த தொழிலை செய்துட்டு போறோம். வேலை செஞ்சுட்டு தான் நம்ம பண்றோம். ஏதோ யாரையோ ஏமாத்திட்டோம் பண்ணிட்டோம் ஒன்றும் பண்ணல. இதுக்காக ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் போதும் இதே மாதிரி இதை விட இன்னும் நிறைய இரண்டாயிரம் மூணாயிரம் மேல இருந்தோம். அப்பயும் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு தரத்தை உயர்த்திங்க. அதுக்காக நம்ம தலைவர்கள் எவ்வளவு பாடுபட்டு நம்மளுக்காக என்ட்ரி லெவல் என்ஏபிஎல் வாங்குங்க, ஃபயர் சேஃப்டி வாங்கிக்கோங்க, உங்களுடைய தரத்தையும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க, அப்பதான் நம்ம பேசுறதுக்கு கேட்க முடியும். அதுக்காக போராடி போராடி இது வரைக்கும் என்ஏபிஎல் என்ட்ரி லெவல் வாங்குறதுக்கும் ஒரு போராட்டம் நடத்தி வாங்கணும் எல்லாரும் நம்ம சின்ன லெவல்லே. அடுத்து ஃபயர் சேஃப்டி வாங்க சொன்னாங்க, இது வாங்க, இத்தனை சர்டிபிகேட்டை வாங்கிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் வாங்கிட்டியா போதும் நீ வச்சுட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி அடுத்தது ஒண்ணு கொண்டு வராங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துக்கே நம்மளுக்கு வந்து எவ்வளவு வாடகை, ரெண்ட், கரண்ட்டுக்கு தனியா காசு கொடு, தண்ணிக்கு தனியா காசு கொடு, இப்படி போற எல்லாம் போக அதுல மிஞ்சி நம்ம கொண்டு போறதே பெரிய போராட்டமா இருக்கு லேபு. அப்படி இருக்கும்போது இன்னும் இதெல்லாம் வந்து இந்த கார்பரேட் கம்பெனி ஃபர்ஸ்ட் எல்லாம் எங்கேயோ இருக்கும் ஒரு கார்பரேட் லேபு, இங்க இருந்து சாம்பிளுங்க போவோம் அப்படி இருக்கும். இப்ப அப்படி கிடையாது. நம்ம அடுத்த தெருவுலயே மூணு கார்பரேட் லேப் ஒன்னா இருக்கு. அதுக்கடுத்து நம்ம லேப். அதுல மீறி நம்ம கிட்ட வரவங்க நம்ம தெரிஞ்சவங்க, இவங்க கிட்ட போனா நல்லா பண்ணுவாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுடைய உடம்பை பத்தி நம்மளுக்கு நேற்று சுகர் எவ்வளவு இருந்தது, போன மாசம் எவ்வளவு இருந்தது எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. இதை பத்தி கேட்கலாம், எப்படி இருக்கும் கேட்டுக்கலாம். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் தான் நம்ம கிட்ட வராங்க. ஒரு நாளைக்கு பத்தோ இருபதோ வர பேஷண்ட்டுக்கு வச்சுட்டு நீ வந்து ஃபுல்லா ஒரு வீடையே இருக்கிற மாதிரி ஒரு லேப் எடுத்து நடத்துன்னு சொன்னா நம்ம எல்லாம் எங்க போறது? அந்த மாதிரி லேப் எடுக்கிறதுக்கு வசதியும் இல்லை. என்ன சொல்லுவாங்க எங்க அம்மா நான் சின்ன சொல்லுவாங்க, ஆட தெரியாதவனுக்கு கூடம் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஆட தெரியாதவங்க, வேலை தெரியாதவனுக்கு தான் பெரிய இடம் வேணும். நம்மளுக்கெல்லாம் வேலை தெரியும், தரமானதை வந்து அந்த சின்ன இடத்துலயும் எங்களால கொடுக்க முடியும். அதுக்காக நாங்க போராடுவோம், கடைசி வரையும் போராடுவோம் இல்லைங்க. இதுவே குறவு தான். ஏன்னா நம்மளுக்காக இவங்கெல்லாம் பின்னாடி வந்து ரொம்ப தூரம் நம்மளை இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. அது கூட நம்ம நிக்கணும். ஏன்னா யாரு நம்மளுக்கு இதோட சீரியஸ்னஸ் தெரியல. இனி இன்னும் ஒரு ஒரு ஆர்டரா பாஸ் பண்ணி போயிட்டே இருந்தோம் நம்ம எல்லாம் வீட்டுக்கு அனுப்புது, அனுப்பிட்டு தான் வேற வேலை பார்ப்பாங்க. ஏன்னா இப்பயே வந்து பெரிய பெரிய கார்பரேட் லேப் நம்ம பக்கத்துலேயே வந்துச்சு, நம்ம ரெண்டு லேபு தள்ளியே இருக்கு. ஸோ அவங்களால நம்மளால போட்டி போட முடியாத ஒரு ரூல்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இப்போ என்ன பண்ண போறோன்றது இனிமேல் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு போராட்டங்கள் மூலமா தான் நம்ம வெளிப்படுத்த முடியும். அதுக்கு நம்ம எல்லாம் ரெடியா இருக்கணும். இதையும் இப்படியே விட்டுட்டோம்னா அடுத்து அடுத்து இன்னொரு ஆர்டர் வரும், நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க கிளம்பின்னு சொல்லிடுவாங்க. என்ன பண்ண போறோன்றதை யோசிங்க. ஏன்னா இப்போ என்னோட வயசுல நிறைய பேர் இருப்பீங்க. நம்மளுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு சின்ன இனி இன்னொரு லேப்ல போய் நம்மளால ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வயசு கடந்துச்சு. சின்ன பசங்க என்ன ஆகும், நம்மளை நம்பி இருக்கவங்க என்ன ஆவாங்க, இதெல்லாம் யோசிச்சு இந்த போராட்டத்தை செய்யணும். இதுக்காக இவ்வளவு தூரம் எங்களை கொண்டு வந்து எல்லா நிலையிலும் எங்களை ஒரு சின்ன லேபுங்களை விட்டுடாம ஒவ்வொரு லெவலும் என்னென்ன வருதோ ஒரு ஒரு ஆர்டர் வரும்போதும் இதெல்லாம் நீங்க வாங்கிக்கோங்க செஞ்சுக்கன்னு சொல்லி வர நம்ம தலைவருக்கு ஒரு பெரிய இது நான் சொல்லிக்கிறேன். Thanks. உங்களால தான் நாங்கெல்லாம் இந்த என்ட்ரி லெவல் எனேபிள் எல்லாத்துக்குமே வந்தோம். நாங்கள் எப்பவுமே உங்களோட இருப்போம் madam. Thank you, thank you so much.